செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. பல்வேறு மாவட்டங்களில் விடிய விடிய கனமழையானது வெளுத்து வாங்கியதுப்பா. இதன் காரணமாக எந்த மாவட்டங்களுக்கு தற்பொழுதானது விடுமுறையானது வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். நேற்றிரவு எந்தெந்த மாவட்டங்களில் மழையானது வெளுத்து வாங்கியது, இப்போ எந்தெந்த மாவட்டங்களில் வெளுத்து வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நேற்றே வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, எங்கள் மாவட்டத்தில் மழை பெஞ்சிட்டு இருக்கு ப்ரோ, எங்கள் மாவட்டத்தில் மழை பெய்யலை ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களில் உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தென்காசி மாவட்டங்களில் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய சிவகங்கை மாவட்டங்கள்லேயும் பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்டை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரோடுலேயும் மழை பெய்யுது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. அதனை தவிர்த்து அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், சிவகங்கை, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாண்டிச்சேரிலையும் பார்த்தீங்கன்னா ஹெவி ரெயின் பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, கடலூர், விழுப்புரம், அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்முடைய அரியலூர், பெரம்பலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் இந்த பகுதிகளெலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மழை இருந்ததாகும். இதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த மாவட்டங்களில் எங்கேயாவது மழை பெஞ்சிட்டு இருந்தால், அதாவது ஓரளவுக்கோ இல்லை ஹெவி ரெயினோ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பெஞ்சிட்டு இருந்தால் அதன் காரணமாக விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டில் now எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நீங்கள் தான் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தற்பொழுது இந்த மாவட்டங்கள் தான் நேற்று இரவு மழையானது பொய்ந்து கொண்டிருந்தது. இதனால் பார்த்தீங்கன்னா மார்னிங் எந்தெந்த மாவட்டங்களாக மழை பெஞ்சிட்ருக்கு, எந்தெந்த மாவட்டங்களில் வந்து ஹெவி ரெயின் இல்லை லேசாக வந்து பெஞ்சிட்ருக்கு அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மழையை பொறுத்து மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் விடுமுறையை அறிவிப்பார்கள். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வெயிட் பண்ணுங்கள். ஒரு 8, 8:30 வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பள்ளிகளுக்கு மழையின் காரணமாக விடுமுறையெல்லாம் விட்டதெல்லாம் நம்ம நிறைய விதமான ஆண்டு பார்த்துருப்போம். அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது மழையை பொறுத்து. சரிங்களா? இது போல் அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.